வணக்கய்யா. இங்கே வந்திருக்க அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கங்கள். தொடர்ந்து படி புத்தக திருவிழா வந்து வந்திருக்கோம். ஆறாவது புத்தக திருவிழா. ஒரு புத்தகம் முன்னோர்கள் எழுதின வரலாறு வந்து ஒரு சின்ன பொ- பொறி பாயிண்ட் வந்து ஒரு பெரிய வரலாறே மாற்றுங்கிறது வந்து என்னோட ஆய்வு வந்து ஒரு பெரிய சான்றாக அமையுது. ஆஹ் சொன்ன மாதிரி, ஐயா சொன்ன மாதிரி, நிறைய சொன்ன மாதிரி, அஹ் என்றோ ஒரு நாள் முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னக்கூட்டி எழுதப்பட்ட ஆவணங்கள், ஆங்கிலேயர்கள் தொகுத்தெடுத்த ஆவணங்கள் வந்து இன்றைக்கு வந்து பட்டினமருதுங்கிற ஒரு நகரத்தை வந்து மண்ணுக்குள்ள மறைஞ்சு போன நகரம் தான் கீழ்ப்பட்டினம்ங்கிற நகரத்தை வந்து தூக்கி எடுக்கிறதுக்கு பெரிய காரணமாக அமையுதுன்னா, அன்றைக்கு அவங்க செஞ்ச களப்பணிகள், அவங்க எடுத்த ஆவணங்கள், அந்த ஆவணமாக்கல் என்பது வந்து வரலாறு முக்கியமான விஷயங்கள். அந்த புத் அந்த மாதிரி பழைய புத்தகங்களை நம்ம தேடி படிக்கும்போது வந்து அ, ம- அ, அறியாமல் மண்ணுக்குள் மறைந்திருக்க நிறைய விஷயங்கள் வந்து வெளியே வருங்கிறது வந்து என்னோட அ, வருங்கால மாணவர்களுக்கு வந்து நான் வைக்கிற கோரிக்கை. அ, தொடர்ந்து நிறைய படிக்கணும். புது புத்தகங்கள் இல்லாமல் பழைய புத்தகங்களை தேடி படிக்கணும். தேடி படிக்கும்போது வந்து அது விட இல்லாமல் போயிட்டே இருக்கும். அப்போ அந்த நிறைய ஞானங்கள் கிடைக்கும் போது வந்து எந்த துறை போனாலுமே வந்து அந்த துறை சார்ந்த புத்தகங்கள் படிக்கும்போது வந்து அந்த துறையில் வந்து தெரியாத விஷயங்கள் நிறைய வந்து அஹ், தெரிஞ்சுக்கலாங்கிறது வரலாம். இப்போ அடுத்த ந- அஹ், நிகழ்வுக்கு வந்துடுறோம். இப்போ நம்ம பட்டினமருதில் வந்து அந்த தருவை குளத்தில் வந்து மொத மொத வந்து ஆன்மீக அடிப்படையில் ஒரு களப்பணிக்காக போகிறோம். ஒரு ஆன்மீகத்தில் இறங்குற விஷயம் வந்து திடீர்னு பார்க்கும்போது வந்து ஒரு வாக்குவாதத்தில் வருது. ஒரு கருத்தியல் ரீதியில் வாக்குவாதத்தில் வரும்போது வந்து அதை நிறுவ வேண்டிய கட்டத்தில் வந்து பேக் ரெக்கார்டு போகிறோம். பின்னால் உள்ள வரைபடத்தை, அந்த தருவ குளத்தை பற்றிய விஷயத்தை வந்து நிறுவ நிறுவனருக்காக பேக் ரெக்கார்டு போகும்போது வந்து எயிட்டீன் ஃபிஃப்டி ஃபோருக்கு முன்னக்கூட்டி வந்து அந்த தருவைக்குளங்கிற ஊர் வந்து கீழ்ப்பட்டினங்கிற பேரில் வந்து பிரிட்டிஷ்காரங்களோட ஆயிரத்தி எழுநூத்தி பத்து, ஆயிரத்தி எழுநூத்தி இருபத் பத்தொம்போது, ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தாறு, ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பது, ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூற்றி நாலு, இந்த அஞ்சு மேப்பிலை வந்து கீழ்ப்பட்டினங்கிறது வந்து தருவைக்குளம் இருக்கிற இடத்துல வந்து எக்ஸாக்டாக வந்து அவங்க குறிப்பிடுறாங்க. அவங்க பட்ட வரைபடங்களை குறிப்பிட்டு குறிப்பிடும் போது வந்து கீழ்ப்பட்டினம் மற்றொரு கீழடி ஆகுமா அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் வந்து எ- நான் எ- என்னோட படிப்புக்கும் இந்த துறைக்கும் சம்மந்தம் கிடையாது. முன்னெடுத்து கொண்டு போறதுக்காக ஒரு ஐநூறு ஐநூறு புத்தகங்கள் அடித்தோம். அடித்து அது சார்ந்த விஷயங்கள் கீழ்ப்பட்டத்தை பற்றி குறிப்பாகும் போது எங்கேயுமே இல்லை. சிலோனோட கெசட்டை தவிர இது எங்கேயுமே இல்லை. சிலோனோட கெசட்லையும் பிரிட்டிஷ்காரங்க பண்ணதான் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி நாலில் கோட்டார் சர்ச்சில் பண்ண கெசட்டில் வந்து மூர்ஸோட கல்ச்சரில் வந்து first settlement for Moors in India வந்து கீழ்ப்பட்டினங்கிறத வந்து அவங்க குறிப்பிடுறாங்க. எயிட்டீன் தேர்ட்டி ஃபோர் கோட்டை கோட்டா சர்ச்சில். எயிட்டீன் ஃபிஃப்டி நைனில் உள்ள இதில் பிரிட்டிஷ்காரங்க திரும்ப ஆவணப்படுத்துகிறாங்க. பண்ணும்போது வந்து இவங்களோட ஆரிஜின் வந்து அறுநூத்தி இருபத்தி ரெண்டு பிறகு ப்ராப்பர்ட் வந்து இஸ்லாமை உருவாக்கின பிறகு அங்கிருந்து உதிர் போருக்கு பிறகு வந்து ஒரு டீம் வந்து அங்கிருந்து எக்ஸ்பெல் பண்ணி வெளியே அனுப்பப்படுறாங்க படுறாங்க. அந்த டீம் வந்து பாண்டியர்கள்ட்ட வந்து தஞ்சம் தஞ்சம் போடுறாங்க. அவங்களுக்கு எட்டாம் நூற்றாண்டில் வந்து பிகினிங் ஆஃப் the eight செஞ்சுரியில் வந்து ஒரு செட்டில்மெண்ட் கொடுக்குறாங்க. அதுதான் கீழ்ப்பட்டினம் நகரங்கிறது. அந்த ரெக்கார்டு மூலமாக நமக்கு தெரிய வருது. அப்போ அந்த அவ்வளோ பெரிய பாரம்பரியமான ஒரு ட்ரேடிங் சிட்டி. ஏன்னா இஸ்லாமியர்னாலே ட்ரேடர்ஸ். பெர்ஷியா இஸ்லாம்ங்கிறது அறுநூத்தி இருபத்தி ரெண்டு முன்னு வந்த வந்த வார்த்தை. அதுக்கு முன்னக்கூட்டி அவங்க பெர்ஷியர். அந்த பெர்ஷியாவோட ட்ரேடிங் கண்டினியூஸ் ட்ரேடிங் இருந்தனால அவங்களுக்கு செட்டில்மெண்ட் கொடுத்து வச்ச நகரம் இன்னைக்கு வந்து அண்டர்வண்டாக இருக்குங்கிறது நமக்கு தெரிய வருது. எதனால ஆச்சுங்கிறது பார்த்தா எந்த ரெக்கார்டுலையும் இல்லை, ட்ரேஸ் ரூட்ஸ் இல்லை. அதுதான் பாண்டியர்களோட டூம் பீரியட். அப்போ இந்த நகரத்தை பற்றி கடைசியாக குறிப்பிடுற ஆள் பார்த்தா மார்க்கோ போலோ. ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டில் அந்த நகரத்துக்கு வரும்போது இந்த சிட்டி ஆஃப் கேலுங்கிற நகரம் வந்து உலகின் மிகப்பெரிய பணக்கார பூமி அப்படின்னு கண்டினியூஸாக அந்த அந்த பூமியில் நடக்கிற விஷயங்கள், மக்களோட வாழ்வியல் முறைகள், சமத்துவமான வாழ்க்கை. எயிட் செஞ்சுரியில் செட்டில்மெண்ட் கொடுத்தாலும் அடுத்தடுத்து சமத்துவமான வாழ்க்கை இந்த பூமியில் வாழ்ந்துட்டு இருக்காங்க, டிசிப்ளினாக வாழ்றாங்க, ஒரு தர்மத்தோட வாழ்றாங்கிற வந்து நம்ம கல்ச்சரை ஃபுல்லாக டீட்டெயில் டெஃபைன் டெஃபைன் பண்ணி கொடுத்துட்டு போயிடுறாரு மார்க்கோ போலோ. அந்த மார்க்கோ போலோ குறிச்சு பிறகு அந்த அப்துல் வாசாப்ங்கிறவர் அதை பற்றி குறி குறிப்பிடுறாரு, நிறைய விஷயங்கள் குறிப்பிடுறாரு. இந்த ரெண்டு பேரும் தவிர அதுக்கு பிறகு கீழ்பட்டினத்தை பற்றி எந்த ரெக்கார்டுமே இல்லை. அப்போ என் அப்போ என்ன நடந்தது இந்த பூமிக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, சயின்டிஃபிக்காக பார்க்கும்போது ஆக்சிடென்டலாக நம்ம வந்து பட்டினமருதூர் பகுதிக்கு வந்து ஒரு கலாவிக்கு போகும்போது வந்து ஒரு பூமியில் வந்து முன்னால் பழைய இறால் பண்ணை இருந்த இடம் வந்து இப்போ வந்து கவர்மெண்டோட ஆர்டர்னால க்ளோஸ் பண்ணப்பட்டிருக்கு. அந்த இறால் பண்ணை இருந்த இடங்கள்ல வந்து நிறைய விஷயங்கள் வந்து நாணயங்கள் நாணயங்கள் எடுத்து நாங்கள் இருபத்தி ஆறு நாணயங்கள் கல களப்பணியில் எடுத்திருக்கோம். அதில் பதினாறு நாணயங்கள் வந்து தங்கம் கலந்த நாணயங்கள். தங்கம்னா ஒரே ப்ரொபோஷனேட்டில் கிடையாது, டூ பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்ட்லேருந்து நாற்பத்தெட்டு பர்சன்ட் வரைக்கும் டிஃப்ரெண்ட் ரேஷியோவில் ஒவ்வொரு நாணயத்துக்கும் இன்னொரு நாணயத்துக்கும் சம்மந்தங்கள் சம்மந்தங்கள் இருக்காது. அப்போ பல காலகட்டங்களில் உள்ள நான் நாணயங்கள் வந்து தங்கம் கலந்து செஞ்சது பாண்டியர்கள். ஆறு காசு செப்பு செப்பு காசு எடுத்திருக்கோம், சோழர் காசு. அப்போ பாண்டியரோட நாணயங்கள் அத்தனையுமே தங்கம் கலந்த நாணயங்கள், தங்கம் இல்லாமல் நாணயங்கள் இல்லை, பாண்டியரோட நாணயங்கள் இல்லை. Different period of the coins கிடக்கு. இதில் லீஸ்ட்னு பார்த்தோம்னா B C eighty thousand B C one eighty seven, அதாவது கி கிமு ரெண்டாம் நூற்றாண்டில் உள்ள காயின் வந்து கிடைச்சிருக்கு. அப்போ கடைசின்னு பார்த்தோம்னா எயிட்டீன் தேர்ட்டி ஃபைவ்ல உள்ள ஈஸ்ட் இந்தியா கம்பெனி காசு கிடைக்கி. அப்போ கண்டினியூஸ் கல்ச்சர் இந்த பூமியில் இருக்குன்னு தெரியும் போது வந்து எதனால் இதை முன்னெடுத்து கொண்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லும்போது முறைப்படி வருவாய்த்துறையினரோட சப்போர்ட் இல்லாமல் இந்த விஷயத்தில் எதுவும் செய்ய முடியாது. கீழ்மட்டத்திலேருந்து மேல் மட்டம் வரைக்கும் மாவட்ட ஆட்சியர் வரைக்கும் ப்ரொசீடிங் கரெக்டாக கொண்டு போகணும். லீகலாக டாக்குமெண்டேஷன் பண்ணி விஓட்ட ப்ரொசீட் பண்ணி கொண்டு போய் நம்ம கொடுக்கும்போது வந்து இவ்வளோ துரிதமாக டாக்குமெண்டேஷன் ப்ராப்பராக பண்ணனால இவ்வளோ அரசாங்கம் வந்து மாவட்ட ஆட்சியரின் தொடர் கோரிக்கை கேட்குறாங்க. சட்டசபையில் தீர்மானம் நிறைவேற்றி பட்ஜெட்டில் அறிவிச்சிட்டாங்க. எங்களுக்கு ரொம்ப நன்றி. ஊர் மக்கள் சார்பாகவும் மாவட்ட நிர்வாகம் சார்பாகவும் மாநில அரசுகளுக்கும் தொழில்துறை அதிகாரிகளுக்கும் நன்றி நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இது போக நம்ம அந்த அந்த பூமியில் வந்து நிறைய நிறைய பொருட்கள் எடுத்திருக்கோம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம இது வந்து எயிட் செஞ்சுரி வரைக்கும் நம்மளால் ரெக்கார்டு கொண்டு போக முடியுது. அதுக்கு பின்னால் எந்த காலகட்டத்தில் இருந்ததுங்கிறத வந்து தொழில்துறை வந்து கலாய் பண்ணும்போது வந்து அந்த சயின்டிஃபிக்காக நிறுவுவாங்க. அதுக்கு ஜனவரி மாதத்துல தான் ஸ்டார்ட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. அப்போ இது இதுக்கு பிறகு நம்ம பார்த்தோம்னா பல்லவர்கள் இங்கே இருந்ததுக்காக சான்றுகள் இருக்குது. ஒரு ஹீரோ ஸ்டோன் எடுத்தோம். அந்த ஹீரோ ஸ்டோனில் பார்த்தோம்னா ஒரு மண் மன்னன் வந்து குதிரை மேலே இருக்கிறாரு. அது அவருக்கு ரைட் சைடில் வந்து ஒரு ஒரு விநாயகரோட சிற்பம் இருக்குது. அப்போ அந்த மன்னரோட ஸ்டைல் பார்த்தா அந்த கிரீடம் ஸ்டைல்லாம் பார்க்கும்போது பல்லவர்களோட பல்லவரோட நரசிம்மர்மனோட இமேஜ் ஸ்டைல் ஸ்டைலில் இருக்குது. அப்போ பல்லவரோட ஆட்சி வந்து நம்ம வடக்கே நிப்பாட்டுறோம், தெற்கே இல்லைன்னு சொல்லி ப்ரூவ் பண்ணும்போது இது அதை மாற்றுமா? அப்போ அந்த பூமியில் இன்னும் வேற பார்க்கும்போது இன்னொரு பல் மகாபலிபுரத்தில் கோபுரத்தில் உள்ள ஒரு ஒரு ஆர்ச்சி டூம் மாதிரி ஒரு டூம் இருக்குது. அந்த டூம் ஸ்டைல் பார்க்கும்போது மகாபலிபுரம் கோயிலில் உள்ள சிற்பத்தோட அமைப்பு இருக்குது. அந்த அந்த கோயில் மண்ணுக்குள்ளே போனனால கோபுரத்தில் உள்ள பொருள் மட்டும் கீழே கிடக்கு, அந்த அந்த ஆர்ச்சி மட்டும் கிடக்கிறனால மாற்றுமா? அடுத்து சமணர சிற்பத்தோட குறியீட்டுகள் இருக்குது. அப்போ அந்த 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 பல்லவரோட ரெலிக்ஸ் இருக்கும்போது வந்து பக்கத்தில் அடுத்த ஊரில் களை பண்ணி பார்க்கும்போது கல்மேடுங்கிற இடத்துல பார்க்கும்போது வந்து அணைக்கட்டுக்கு தோண்டும் போது உள்ள இரநூறு அடி நீளத்துக்கு செவுரு இருக்குது. ஒரு பத்தடி தோன்றாங்க, அஞ்சு அடிக்கு கீழே கீழ் மேற்கொண்டு அஞ்சு அடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இரநூறு அடி நீளத்துக்கு பல்லவர் காலத்து சிற்பங்களோட கல்லுகள் இருக்குது. அப்போ பின்னால் வந்து இன்வைடர்ஸ் காலத்தினால மறைஞ்சிட்டா, இல்லை நேச்சுரல் டிசாஸ்டரில் மறைஞ்சுதா, இல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல கெசட்டில் சொல்கிற மாதிரி கிப்ரல்டர் ஆஃப் the insurgent சொல்லி ஆப்ரேஷன் வந்து பேனர்மேன் லூசிங்டன் எல்லாம் பண்ணி நம்மளோட வரலாறு ஃபுல்லாக மறைக்கிறாங்க. பிரிட்டிஷ்காரங்க வந்து நம்மளோட பலத்தை அழிக்கிறதுக்காண்டி நம்மளோட வரலாறை மறைக்கிறாங்க. அந்த ஆப்ரேஷனில் தரமட்டமாக்க படிச்சா அப்படிங்கிறது தெரியல. அப்போ இது சம்மந்தமாக அப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு வரைபடம் கிடைக்குது நமக்கு, ராபர்ட் ஓரம் சொல்லி செவன்டீன் செவன்டி எயிட்டில். இப்போ ஐயா சொன்னாங்கல்ல, நல்ல படைப்பாளியினோட ஒரு விஷயம் வந்து வரலாறை மாற்றும். அடுத்த ஆதாரம் வந்து ராபர்ட் ஓரம் வரைஞ்ச வரைபடத்தில் வந்து அந்த தருவைக்குளம் பகுதியில் வந்து ஒரு நதி ஓடி இருக்கு. அந்த நதியோட பேர் வந்து மலட்டாறு. அந்த மலட்டாறு நதி இல்லை. அந்த மலட்டாறு நதி இருந்துருச்சுனால் தூத்துக்குடிக்கு வெள்ளம் வராது. நம்ம அங்கேருந்து சங் அந்த அந்த நதி எங்கேருந்து கிளம்புறோம்? செங்கோட்டையிலேருந்து கிளம்புது, குற்றாலத்துலேருந்து கிளம்புது. ரெண்டு சேர இடம் கொம்பாட்டியில் சேருது. சேர்ந்து தருவகுளத்தில் வந்து சம சமத்துவபுரம் பக்கத்தில் வந்து கடல் கடலில் கலக்குது. இப்போ இருக்கிற அந்த அனலைஸ் பண்ணும்போது அந்த கேனல் இருந்துச்சுனால் வடக்குள்ள தண்ணி எல்லாமே கழுகுமலை சங்கரன்கோவில் தண்ணியில் எல்லாமே வடக்கு அங்கிட்டு போயிடும். இந்த பக்கம் தட்டப்பாறைக்கு இந்த பக்கம் வராது, தாமிரபரணியில் வந்து சேராது. தாமிரபரணி தாமிரபரணி மட்டும் தான் மெயின்டைன் பண்ண முடியும் இல்லையா? இந்த தண்ணியில் ஹேண்டில் பண்ணுறதுக்கு சோர்ஸ் இல்லை. இதை டிவிட் இதை பண்ண சொல்லி ரெக்வஸ்ட் கொடுத்துட்டோம். மாவட்ட ஆட்சியர் மூலமாக மனு கொடுத்துட்டோம், சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் மனு கொடுத்துருக்கோம், நீர்வளத்துறை மூலமாக கொடுத்துருக்கோம். இந்த பண்ணிட்டாங்கன்னா ப்ராப்பராக பண்ணிட்டாங்கன்னா நல்லா வருங்கிறது. இந்த வரைபடம் வந்து நமக்கு இந்த இந்த பூமியில் நடந்த அழிவுகளை ஃபுல்லாக அப்படியே குறித்து குறித்து காட்டுது. இந்த வரைபடத்தில் வந்து மூன்று துறைமுகங்களை குறிக்கிறாங்க: கீழக்கரை, கீழ்பட்டினம், காயல்பட்டினம். அப்போ கீழ்பட்டினமும் காயல்பட்டினமும் வேற வேற, ரெண்டுமே வந்து ஒரே ஒரே பேர் கிடையாது. இது கீழ்பட்டினம், அது காயல்பட்டினம். இந்த கீழ்பட்டினம் வந்து அழிஞ்சிட்டு, இந்த கீழ்பட்டினம் அழிஞ்சவொடனே கீழக்கரைக்கும் காயல்பட்டினம் ஷிஃப்ட் ஆயிடுறாங்க மக்கள். இதுதான் வந்து மிக உலகின் மிகப்பெரிய பணக்கார பூமிங்கிறது மார்க்கோபோலோட ஸ்டேட்மெண்ட். நம்பர் ஒன் ரிச்சஸ்ட் கண்ட்ரி இந்த இந்த வேர்ல்டுங்களே அவர் மென்ஷன் பண்ணுறாரு. அப்போ அவ்வளோ சிறப்பான நகரம் வந்து அழிவிட்டுட்டு அப்போ அந்த அந்த கால அந்த பகுதியில் ஆய்வு பண்ணும்போது நம்ம எடுத்த பொருட்களில் பார்த்தீங்கன்னா நிறைய ரீசெண்டாக பார்த்ததில் வந்து ஹெச் ஹைப்போகாஸ்ட் டைலிங் பார்க்குறோம். அது வந்து பெரிய செல்வந்தர்கள் வீட்டில் பண்ணுற அந்த ஹாட் ரூம், அந்த அடியில் ஹாட்டரை கொடுத்து அந்த ரூமை சூடுபடுத்துறதுக்காக உள்ள டைல்ஸ் இருக்காங்கன்னா மிகப்பெரிய செல்வந்தர்கள் தான் அது வந்து பயன்படுத்துவாங்க. அவ்வளோ பெரிய செல்வந்தர்கள் வாழ்ந்துருக்கணும். அப்படி இல்லைன்னா இங்கேருந்து டைல்ஸை மேனுஃபேக்சரிங் பண்ணி ரோம் மற்ற இடங்களுக்கு அனுப்பிச்சிருக்கணுங்கிறது. அந்த அந்த டைல்ஸ் வந்து ரோமானியர் டைல்ஸ்னு சொல்கிறாங்க. அது ரோமானியர்கள் கால தயாரித்து இங்கே கொண்டு வந்தாங்களா இல்லை நம்ம தயாரித்து அங்கே அனுப்பலாமாங்கிறத வரலாறு நிரூபிக்கும். ஏன்னா எல்லாமே வடக்கு இருந்தாங்க அங்கே இருந்தாங்க அனுப்பிச்சு சொல்கிறோம்ல, மாற்றி பார்ப்போம், இங்கேருந்து அங்கே பேரு சொல்லி சொல்லி நிறுவலாங்கிறதுக்கு இந்த களம் ஒரு சான்றா அமையலாங்கிறது எங்களோட கருத்து. அதே மாதிரி டைல்ஸு டைல்ஸில் வந்து நம்ம வந்து பளிங்கு கற்கள் பார்க்குறோம். இப்போ நம்ம ஒரு பக்கம் மட்டும் தான் கிளேசிங் பண்ணுறோம், கோட்டிங் கொடுக்குறோம், கீழ் பக்கம் ரஃபாக விடுறோம். டபுள் சைடு கிளேசிங் டைல்ஸ்லாம் கிடக்கு. அப்போ எவ்வளோ எப்பேற்பட்ட டெக்னாலஜியில் நம்ம வாழ் முன்னோர்கள் வாழ்ந்துருக்காங்க, வாழ்ந்து மறைஞ்சிருக்காங்க. அப்போ நிறைய ரூபிக்கல் எடுத்திருக்கோம். Ruby crystal, muscovite mineral, muscovite mineral தாது, அது தங்கமும் இருக்கும் சில்வர் இருக்கும் சேர்ந்துருக்கும். அப்போ எங்கே இருந்தால் மைனிங் பண்ணி கொண்டு வந்து ப்ராசஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த ப்ராசஸ் பண்ண இண்டஸ்ட்ரீஸ் கீழே இருக்குது, மண்ணுக்கு மண்ணு மண்ணுக்குள்ள இருக்குது. அதை தான் தொழில் துறை வந்து தங்களோட ரிப்போர்ட்டில் கொடுத்துருக்காங்க. பெரிய ஃபேக்ட்ரிஸ் வந்து மண்ணுக்குள்ள இருக்குது. அப்போ ஆய்வு பண்ணும்போது வந்து ஒட்டுமொத்த வரலாறும் வந்து இங்கேருந்து எழுதப்படலாம்ங்கிறது எங்களோட ஒரு கருத்தாக இருக்குது. குறிப்பாக நம்ம நவம்பர் மூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத் இருபத்தி நாலில் வந்து ஒரு வட்டெழுத்து கல்வெட்டு எடுக்கும். அந்த வட்டெழுத்து கல்வெட்டு வந்து ஒரு மிகப்பெரிய நமக்கு டவுட்டை கொடுக்குது. இந்த பூமி தான் மதுராவா, கண்ணனின் மதுராவாங்கிறதுக்கு ஒரு லீடு கொடுக்குது. ஏன்னா அந்த கல்வெட்டில் வர்றது வந்து அந்த தானம் கொடுத்த மன்னனோட பேரை சொல்லுது. மா ஏன் ஐவர் உடைய கோச்சடைன்னு வருது. மாங்கிறது நிலையான, ஏன்கிறது வலிமையான, ஐவருங்கிறது வாசுதேவன், பலராமன், பிரதீம்னன், சம்ப, அனிருத்தன் சொல்ற ஐவர் வழிபாட்டை குறிக்குது. அந்த ஐவருடைய கோச்சடை. அப்போ வேள்விக்குடி செப்பேட்டில் என்ன சொல்றாங்க, பாண்டியர்கள் தங்களை வந்து விருஷ்ணிகுல மன்னர்கள் குறிப்பிட்றாங்க வேள்விக்குடி செப்பேட்டில். அப்போ அந்த விருஷ்ணிகுல விருஷ்ணி விருஷ்ணிகுலங்கிறது வந்து இந்த ஐவர், அந்த ஐவர் வழிபாடு வந்து இந்த தென்னிந்தியாவில் இருக்குங்கிறத ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல ஏஎஸ்ஐல ஒர்க் பண்ண டாக்டர் ஆஃப் பிலாசபி முடிச்ச வினய்குமார் குப்தாங்கிறவர் ரெக்கார்ட் பண்றாரு. என்ன சொல்றாரு, இந்த ஐவர் வழிபாடு வந்து வட இந்தியாவில் தெரிஞ்ச அளவுக்கு தென்னிந்தியாவில் இல்லை, அவங்களுக்கு அறியப்படலை. ஆனால் சயின்டிஃபிக் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எவிடன்ஸ் எல்லாமே தென்னிந்தியாவில் தான் இருக்கு. முறையாக ஆய்வு பண்ணோம்னா தென்னிந்தியா தான் உண்மையான மதுராவா இருக்கலாங்கிறத அவர் ப்ரூவ் பண்ணலாங்க சொல்றேன். ஏன்னா பாண்டியர்களோட குலதெய்வமே வந்து மதுராபதி தெய்வம். பாண்டியரில் குல குல முதல் கிளத்தி தான் மதுராபதி தெய்வங்கிறது சிலப்பதிகாரம் நம்ம சொல்லுது. அப்போ மதுராபதிங்கிற பேரை நம்ம அம்மாவுக்கு வச்சிருந்தாங்கன்னா பாண்டியர்கள் ஆண்ட பூமி தான் மதுராவா இருந்திருக்கணும். அப்போ அதை பாண்டவர்கள் பாண்டியர்களே அப்படிங்கிறது என்ன என்னோட வாதமா இருக்கு. இந்த கல்வெட்டும் எட்டு எட்டாம் நூற்றாண்டு கல்வெட்டு வந்து விருஷ்ணிகுல மன்னர்களாக சொல்லுது. அப்போ வந்து அவங்களுக்கு வந்து ஆர்டிஃபிஷியலாக ஃபர்னிஷ் பண்ணணும், ஏமாத்தணுங்கிற நோக்கம் யாரும் கிடையாது. அவங்க இருக்கிறது இருக்கிற கல்வெட்டில் பதிவு பண்ணிட்டு போறாங்களோ இல்லையா. அப்போ இந்த இந்த நகரம், இந்த கீழே ஒரு நகரம், மல்டிபிள் லேயராக வந்து அழிஞ்சிருக்கா, கண்டினியூஸாக அழிஞ்சிருக்கா அப்படிங்கிற பார்க்கும்போது இந்த பூமியில் எடுத்த பார்த்தோன்னா கட்டுமானங்கள் அத்தனையுமே வந்து கருங்கல் கட்டுமானம் கிடையாது. பாண்டியர்களோட எக்ஸலன்சி என்னன்னா யாருமே மலையை உடைக்கல. கடற்கரை ஓரத்தில் மண் ச- சலிச்ச மண் எடுக்காங்க. நம்ம இவங்க பியலாய்ஸ்டிங் பண்ற சுண்ண- அந்த சுண்ணாம்பு எடுக்காங்க. பனைமரத்தில் இல்லை ஊரல் போட்டு எடுத்து கிட்டத்தட்ட பத்து கிலோமீட்டருக்கு ரோடு பார்த்துருக்கோம். முப்பத்தஞ்சு நாற்பது அடி அகலத்துக்கு ரெண்டு அடி உயரத்துக்கு ரோடு போட்டிருக்காங்க. எங்கெல்லாம் உப்பளங்களுக்கு கேனல் தோன்றாங்களோ அந்த இடத்துல போல அந்த ரோடோட ட்ராக் வருது. உடைக்க முடியாத அளவுக்கு வெடிச்சு உடைக்காங்க. ரெண்டு மூணு இடத்துல டாக்குமெண்ட் பண்ணியிருக்கோம். பத்து கிலோமீட்டர் வெள்ளப்பட்டியிலேருந்து ஆரம்பிச்சு அங்கே கல்லூரணி வரைக்கும் அந்த ரோடு இருக்கு, கடற்கரை ஓரில் இருக்கு. அப்போ அ- அவ்வ- அவ்வளோ பெரிய ரோடு முப்பத்தி நாற்பது அடி ஃபார்ட்டி ஃபீட் ரோடு போட்டிருக்காங்கன்னா எப்பேற்பட்ட ஒரு நகர நகரி தான் நாங்கள் வாழ்ந்து வாழ்ந்துருக்கு. அந்த நகரம் அழிஞ்சிருக்குன்னா அவங்க வந்து பழைய பாரம்பரியத்தில் இருந்திருக்காங்க. அந்த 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 மண் மண் கலவை வச்சு கட்டுமானங்கள் கட்டி ஒரு கட்டுமானமும் கருங்கல் கட்டுமானம் கிடையாது. கட்டுமானங்கள் அத்தனையும் மண்கல் தான் கிடை- கிடைக்குது. சிலைகளை தவிர சிலைகள் வந்து ஒரு காலத்தை டேமேஜ் ஆச்சுன்னா கூட பின்னால் பதிமூணாம் நூற்றாண்டுல மாற்றிருக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். அதை தான் மார்க்கோபோலோ என்ன சொல்றாரு, பைபிளில் உள்ள ஏதேன்ஸ் நகரம் மாதிரி இந்த பூமி. ஏதேன்ஸ்ங்கிறது பைபிளில் வந்து ஒரு பழமையான ஆதி நகரம். அந்த ஆதி நகரத்தை மாதிரி பழமையான நகரத்தை மக்கள் வாழ்றாங்க, செல்ல செழிப்பாக வாழ்றாங்க அப்படிங்கிறது டெல்டா சிட்டி. இது டெல்- டெல்டா வந்திருக்கு. குறிப்பாக சொல்ல போனோம்னா இந்த மதுரான்னு சொல்றதுக்கு வந்து வ- வ- வட இந்தியாவில் சொல்ற த- சான்றுகள் வந்து ரெண்டு தூண்கள், பிஸ்னரில் உள்ள ஹெலியோடரஸ் தூண். இவங்க சொல்ற தூண்கள் ரெண்டு தூண்கள் சொல்றாங்க. அஹ், தாமிரபரணிக்கு இந்த பக்கம் வைப்பாருக்கு இடையில ரெண்டுல இங்கிருந்து ஆரம்பிச்சு வெஸ்டர்ன் காட்ஸ் வரைக்கும் எல்லா ஊர் போனோம்னா எல்லா ஊர்லேயும் கம்மா ஒரு இது வந்து மான மானாவாரி பயிர், கம்மா பாசனம் உள்ள இடம். இந்த பக்கம் ஆத்து பாசனம். அந்த கம்மா பாசனத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெருமாள் கோயில் இருக்கும். எட்டு அடி உயரத்தில் தூண் இருக்கும், எட்டு இன்ச்சு அகலம் இருக்கும், எட்டு சைடு இருக்கும், இருபது பைசா காயின் மாதிரி இருக்கும். இதுக்கு வந்து வருஷத்துல ஒரு நாள் தான் பூஜை பண்ணுவாங்க. ம- அன்றைக்கு பூஜை பண்ண நாளைக்கு மழை வரும், மழை கஞ்சி ஊற்றுவாங்க அந்த கோயில். இந்த கலாச்சாரம் வந்து தாமிரபரணிக்கு இந்த பக்கம் கிடையாது, வைப்பாருக்கு அந்த பக்கம் கிடையாது. இந்த ஒரு நாகரிகம் உள்ள அப்படி இருக்குன்னா ஒரு சிமிலர் கல்ச்சர் அப்படின்னா அந்த இந்த ஒற்றுமை வந்து நீங்க ரெண்டு தூணை சொல்றீங்க. எண்பது கோயில் டாக்குமெண்ட் பண்ணியிருக்கோம். அந்த எண்பது கோயிலை ஆய்வு பண்ணுங்க. அதோட சீனியாரிட்டி பார்த்தீங்கன்னா எது வந்து உண்மையிலே வந்து அந்த ஆய் தேசம், கண்ணனின் தேசம், வைஷ்ணவ பூமி அப்படின்னு ஒரு நிறு நிறுவ முடியுங்கிறது எங்களோட அஹ், கருத்தா இருக்கு. அப்போ வந்து வரலாறு மாற்றி எழுதலாம், மாற்றப்படலாம். இது தென்மதுராவாக இருக்கலாம். அந்த ந- நாணயங்கள் அடிப்படையில் பார்க்கும்போது வந்து கிமு ரெண்டாம் ரெண்டாம் நூற்றாண்டு போகும்போது வந்து இப்போ நான் அனலைஸ் பண்ணி பார்த்ததில் அப்போ அஹ், இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு டேகர் எடுத்தோம். டேகர்னா ஆயுதம், வாளோட துண்டு. அது நாங்கள் ஃபஸ்ட் எடுத்தபோது பிரான்ஸ் நினச்சிட்டோம். எடுத்துட்டு சாருக்கு உடனே வாட்ஸ்அப் போடுறோம். சார் உடனே ஹாப்பி, உடனே அனலைஸ் பண்ணுவோம்னாங்க. அடுத்து அடுத்த நாள் கேரட் மீட்டரில் செக் பண்ணும்போது பார்த்தா செம்புன்னு வருது. நம்ம சிபிஐ காப்பர் தான் ஃபஸ்ட்டு, பிரான்ஸ் ரெண்டாவது, அயன் மூணாவது. அப்போ காப் அது காப்பர்னு சொல்லி அதை துருப்பிடிச்ச காப்பர்னு சொல்லி பார்க்கும்போது வந்து அது ப்ராப்பராக நம்ம அனலைஸ் அனலைஸ் பண்ணும்போது ஏஜிங் பின்னால் கொண்டு போச்சுனால் எப்படி இரும்பின் நாகரிகத்தை வச்சு நம்ம த- தமிழ்நாட்டோட வரலாறு நம்ம ப்ரூவ் பண்ணமோ அதே மாதிரி காப்பர்லேயும் நம்ம வந்து லீடில் இருக்கோங்கிறத ஒட்டுமொத்த உலகத்துக்கு பறைசாட்டலங்கிற மாதிரி தொடர்ந்து சான்றுகள் நிறைய இந்த பூமியில கிடைச்சிட்டே இருக்கு. மாவட்ட நிர்வாகம் உடனே உடனே டாக்குமெண்ட் பண்ணி ப்ரொசீட் பண்ணிட்டே இருக்காங்க. அவங்க கடமையை சிறப்பாக செஞ்சுட்டு இருக்காங்க. நாங்கள் பொதுமக்களே நாங்கள் நாங்கள் வந்து பண்ணிட்டு இருக்கோம். தொழில் துறை வந்து அடுத்து இறங்குறாங்க. ஜ- ஜனவரி மாதம் ப்ராப்பராக பண்ணும்போது ஒட்டுமொத்த உலகமும் வியந்து பார்க்குற அளவுக்கு இந்த பூமியில் நிறைய ச- சான்றுகள் வெளியே வருங்கிறது இருக்கு. இப்போ பொதுமக்கள் வந்து பொதுவாக நல்லா ஒத்துழைக்கணும், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா களம் எடுத்தாச்சு, மெயின் ஃபீல்டு எடுத்துட்டோம். மெயின் ஃபீல்டில் ஆராய்ச்சி பண்ணும்போது சரௌண்டிங்ஸில் கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே ட்ரெஞ்சஸ் போட்டு சாம்பிள் பண்ணுவாங்க. வரலாறை நிரூபிக்கிறதுக்கு ஒரு சான்று போதாது, நாலு சான்றுகள் வேணும். சரௌண்டிங்ஸ் கொஞ்சம் பண்ணும்போது மக்கள் பயப்பட வேண்டாம். ஏதாவது அஹ், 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 எடுத்தாங்கன்னா செக் பண்ணிட்டு கையில் கொடுத்துருவாங்க. இது ம- சில நேரம் மக்கள் நம்ம போனதை போனாலே பார்த்தாலே பூச்சாண்டி மாதிரி பய- பய- பயப்படுறாங்க. நம்மளை பார்த்தாலே வந்து பயப்படுறாங்க. வர்றாங்களே ஏதாவது டாக்குமெண்ட் பண்ணி கொடுத்துருவாங்களோ, இடத்த எடுத்துருவாங்களோ, அந்த பயங்கள் வேண்டாம். பெரிய ஃபீல்டு எடுத்தாச்சு. இப்போ சரௌண்டிங்ஸில் உள்ள சாம்பிள்ஸ் அனலிஸ்ன்னு பார்த்தாங்கன்னா பரவாயில்ல பார்க்கும்போது டாக்குமெண்ட் பண்ணும்போது வந்து தொழில் துறைக்கு ஒத்த நல்ல ஒத்துழைப்பு கிடை ஒத்துழைப்பு கிடைக்கணுங்கிறது தொல்லியல் ஆர்வலராக தொழில் துறைக்காக நாங்கள் ஒரு கோரிக்கை வைக்கிறோம். மக்கள் பயப்பட வேண்டாம். அடுத்து பார்த்தோம்னா நிறைய பார்க்குறோம். Quartz, ruby sapphire, muscat muscovite mineral, amethyst, calcite, selenite. இந்த செலனைடுங்கிற முக்கியமான பொருள் என்னன்னா எங்கெங்க பிளா பிளாஸ்டா பாரிஸ் நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம், சால்ட்டு கீழே பிளாஸ்டா பாரிஸ் கல்ச்சர் ஆகுது. அந்த பிளாஸ்டா பாரிஸ்லேருந்து வர போகிற அந்த கெமிக்கல் ரியாக்ஷன் வந்து எங்கே இரநூறு இரநூறு டிகிரி மேக்மா டெம்பரேச்சர் ரீச் பண்ணுதோ அந்த இடத்துல செலனைடு ஃபார்ம் ஆகுது. இந்த செலனைடுங்கிறது வந்து முள்ளக்காட்டு பக்கம் கிடையாது, அந்த வைப்பாருக்கு அந்த பக்கம் கிடையாது, இந்த கு- குறிப்பிட்ட இடத்துல மட்டும் இருக்குன்னா இதுதான் வந்து நீண்ட நெடுக்காலமாக உப்பளமாக பயன்படுத்தப்பட்ட மதுரையோட மூதூர் நகர். இந்த அந்த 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 சே- அந்த பழைய ரோட்டுக்கு கீழ்ப்பக்கம் கடற்கரை ஒட்டி இவ்வளோ உப்பளங்கள் பயன்படுத்தியிருக்காங்க. ஏன்னா இவங்க வந்து அஹ், மானாவாரி பயிருங்கிறதுனால சீசனல் பயிர். அப்போ மெயின் வந்து நெய்தல், அஹ், கடலுக்கு போகிறது, உப்பளங்கள் பயன்படுத்துறது, அந்த மானாவாரி பயிர்களை போட்டு வியா- அஹ், தொ- தொழில் நகரம். இன்னைக்கு தூத்துக்குடி ஏன் தொழில் நகரமாக இருக்க காரணம் வந்து அன்றைய மரபு இன்னைக்கு நம்ம ஜீனில் வந்துட்டே இருக்கு. தொ- தொ- தொழில் தொழிற்சாலை அந்த நிறை நிறைஞ்சு காலி கா- காணப்பட்டிருக்கு. பட்டினமரத்தில் ஆரம்பிச்சு தருவகுளம் கு- குப்பமேடு வரைக்கும் அத்தனையும் வந்து நிறைய டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் ஃபேக்டரிஸ் இருந்திருக்கு. வெள்ளப்பட்டியில் வந்து சொல்றாங்க பியலாயிஸ்டஸ் ஓடு மட்டும் ரெண்டாயிரம் டன் ரெண்டாயிரம் லோடு வெளி வெளியே போயிருக்கு, அள்ளி கொண்டு போயிருக்காங்க. விவரம் விவரம் எல்லாம் கொண்டு போய் கொண்டு போயிருக்காங்க. அப்போ அந்த அந்த அவ்வளோ அவ்வளோ டம்ப் பண்ணிட்டாங்கன்னா எவ்வளோ வந்து பாண்டியர்கள் சேர்த்து வச்சிருக்கணும், அவங்க கட்டுமானத்துக்கு தேவைக்கு வச்சிருக்கலாம். பக்கத்தில் ராஜாபாளையம்னு ஒரு ஊர் இருக்கு. ஒரு பனைமரம் வேறு ஒரு மவுண்ட் இருந்துச்சு. மவுண்டுக்குள்ள ஃபுல்லாகவே சங்க சிப்பிகளும் சங்குகளுமா இருந்திருக்கு. அப்போ அவங்க சேர்த்து வச்ச ரெசோர்ஸ் பண்ண அந்த குடோன் வந்து அந்த அந்த அழிவில் வந்து மண்ணுக்குள்ளே போயிடுச்சு. இன்னைக்கு நம்ம தெரியாமல் அள்ளி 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 கொண்டு லெவல் பண்ணி முடிச்சிடுறோம். வரலாற வரலாற காப்பாற்றாம விட்டுறோம். அப்போ நிறைய அந்த சான்றுகள் வச்சு பார்க்கும்போது அந்த சிப்பிக்குளத்துலேருந்து வெள்ளப்பட்டி வரைக்கும் சீசோர் ஏரியா ஃபுல்லாகவே வந்து ஏகப்பட்ட எச்சங்கள். ஏன்னா அன்னைக்கு கடலை சார்ந்தான் தொழில், கடலை ஒட்டி மக்கள் வாழ்ந்திருக்காங்க, தொழிற்சாலை எல்லாமே கடலை ஒட்டி இருந்திருக்கு. இந்த நதி வந்து ஒரு ஆதாரமாக விளந்த மலை மலட்டாறுங்கிற நதி வந்து, இந்த மலட்டாறுங்கிற பேர் வந்து நான் சொல்லலை, அந்த பாண்டியர்களோட துறைமுகத்தை லிஸ்ட்டில் வந்து எண்ணூற்றி எழுபத்தஞ்சிலேருந்து ஆயிரத்தி தொண்ணூறு வரைக்கும் சோழர்களோட காலகட்டத்தில் இந்த பட்டினமருதரோட பழைய பேர் வந்து கேரளாந்தகபுரங்கிற பேரில் இருக்குது. கேரளாந்தங்கிற வந்து பாண்டியனோட இது பேர் என்ன, ராஜேஸ்வரனோட அண்ணன் ஆதித்த கரிகாலனுக்குள்ள பேர். அப்போ கேரளா அந்தகன்கிற பேர் வந்து அவனோட பேர், கேரளாந்தகபுரங்கிற பேர் வந்து இங்கே இருக்குது. அப்போ அப்போ குரங்குடி நாடுங்கிறது இந்த இடத்துல குறிக்கிறாங்க. அப்போ எல்லா சா அந்த ரெக்கார்டிக்கல் சான்றுகளும் அந்த பட்டினமருதூரில் வந்து ம மலட்டாறு ஓடுறதா சொல்லுது. பக்கத்தில் கல்மேடுங்கிற ஊரில் வந்து ஒரு சிற்பம் இருக்குது, இணைமீன் சிற்பம் இருக்குது. அந்த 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 கோயிலில் ரெண்டு இந்த தென்பக்கம் ஒன்று இருக்கும், வடபக்கம் ஒன்று இருக்கும். வடபக்கம் உள்ள அந்த சிற்பம் வந்து பெருசாக இருக்கும், இடப்பக்கம் உள்ளது கம்மி கம்மியாக இருக்கும். இடப்பக்கம் உள்ளது மலட்டாரை குறிக்குது, வடது பக்கம் வைப்பார் குறிக்குது. வைப்பார் பெரிய நதி. எட மலட்டார் வந்து சீசனல் ரிவருங்கிறனால அந்த வெல்த்னஸ், அந்த மீன்கிறது வந்து வெல்த்னஸ் குறிப்பிடுறாங்க. அப்படிங்கும்போது அதுவும் வந்து அந்த நதியோட அடையாளத்தை கல்மேடு துரைசாமி உள்ள பெருமாள் கோயில் அந்த சிற்பம் இருக்கு. அதுவும் பன்னெண்டாம் நூற்றாண்டு பதிமூணாம் நூற்றாண்டு காலத்தில் உள்ளதுதான். அப்போ நிறைய மக்கள் சொல்றாங்க, நிறைய விஷயங்கள் சொல்றாங்க, கான்ட்ரவர்சி நிறைய சொல்றாங்க. நாம போனாலே புதையல தேடி வரீங்களோ, கீழே அண்டால புதையல் இருக்கு, முனிசாமி காவல் காத்து நிற்கிறாங்க. அது காரணம் என்னன்னா, மார்க்கோபோலோ என்ன சொல்றாரு, போற போக்கில் என்ன எழுதிட்டு போயிருந்தாரு, அந்த குலசேகர பாண்டியன் காலத்துல வந்து பாண்டியர்களோட கஜானால வந்து thousand two hundred crores of dinars வந்து தங்கம் இருக்குன்னு எழுதிட்டு எழுதிட்டு போயிடுறாரு. அப்போ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் க்ரோஸ்னா அதோட மதிப்பு இன்னைக்கு ஐம்பத்தோராயிரம் டன்னு. அந்த அவ்வளவு அவ்வளவு மதிப்புள்ள தங்கம் இருக்கு. அது போக கணக்கில் அடங்க முடியாத முத்து பவள மரகதம் ரூபி எமரால்ஸ் எல்லாம் குவிஞ்சிருக்குன்னு எழுதிட்டு போயிட்டாரு. அப்போ அந்த கருவூலம் எங்க போச்சு கேள்வி வருது இல்ல? நகரம் அழியும் போது கருவூலம் எங்க போச்சு? அது சப்போஸ் மண்ணுக்குள்ள இருக்கணுங்கிறக்காக நீண்ட நெடுகாலமா மக்களுக்கு என்னன்னா அவங்க நடக்கிற பூமியில் நடக்கிற விஷயங்களை பார்த்து பார்க்கும்போது வந்து என்னை ஆக்சிடென்டால மாத்துறது தான். நான் கீழ்பட்டினம் இந்த நகரம் சொல்லி ஒரு ஆர்வத்தில் புக்கு போட்டது என்னோட வரலாறை மாற்றிட்டு இப்போ இது விட முடியாது அப்படின்னால கண்டினியூஸாக ரிசர்ச் பண்ணும்போது நான் ப்ராப்பராக கோரிக்கை வைக்கிறேன். சர்வே பண்ணி பாருங்க, மத்திய அரசுக்கு கோரிக்கை வைக்கிறோம். வச்சுட்டு ஏன் டெக்னாலஜி இருக்குல்ல, ரிமோட் சென்சிங் இருக்கு, எல்லாம் எல்லா டிஆர்டிஏ இருக்கு, எல்லா டெக்னாலஜியும் யூஸ் பண்ணி பாருங்க, நீ சர்வே பண்ணி பாருங்க. ஏன்னா கான்சன்ட்ரேட்டட் கோல்டு நம்ம மக்களோட உழைப்பு, அந்த தங்கங்கள் உரலை அந்த இதுல எல்லாம் உப்பளங்காதெல்லாம் இருக்கு. எங்கேயாவது நம்மளால அவ்வளோ மதிப்பான தங்கங்கள் இருந்துச்சுனால் அதை வைக்கிறதுக்கு ஒரு பத்து ஏக்கர் இருபது ஏக்கர் இடமாவது ஒரே கருவூலமாக இருந்திருக்கணும். அப்போ அவ்வளோ பெரிய ஒரே இடத்துல இடத்துல உள்ளது ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணலாம். பண்ணி பார்த்தா இந்தியாவோட பொருளாதாரம் எங்கே போகணும் சொல்லி நம்ம கேள்வி என்னையை காப்பாற்றுகிறான்னு கேள்வி கேட்குறேன். நாளைக்கு இந்த என்னை புதையல் தேடி போனோம்னு சொல்லி யாரும் சொல்லிடுவாங்கிறக்காக நான் கேள்விகளை வச்சு இந்த ஃபைலை மூவ் பண்ணி வரும்போது தான் கான்ட்ரவர்சியாக வருது, மறுக்கவும் முடியல, ரெக்கார்டில் இருக்கு. அவர் மார்க்கோபோலோ சொல்றாரு, அப்துல் வாசாப் சொல்றாரு, ரெண்டு பேருமே ஸ்டேட்மெண்ட் சொல்றாங்க. பாண்டியர் குலசேகர பாண்டியன் காலத்தில் வந்து இந்த கருவூலத்தில் வந்து thousand two hundred crores of dinars. இதே தான் நீலகண்ட சாஸ்திரின்னு சொல்றாரு, பண்டாரத்தார் சொல்றாரு. எல்லாருமே அட்ரஸ் பண்ணும்போது வந்து யாராலையும் மறுக்க முடியல, இல்லைன்னு சொல்ல முடியல, இருக்குன்னு சொல்ல முடியல. அதை முறையாக ஆய்வு பண்ணும்போது தான் அது அரசாங்கம் வந்து அந்த அந்த ஃபீல்டில் பண்ணும்போது தான் அது என்ன மாதிரி இருக்கு. அப்போ அவ்வளோ அவ்வளோ செழிப்பாக இருந்தாங்கன்னா நம்ம நான்மறை வேதங்களும் சங்கமலத்த தமிழர்கள் இப்போ பாண்டியர்கள் வந்து நான்மறை வேதங்களோ பல நூல்கள் திருக்குறளோ திருவாசகமோ தங்க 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 தகடுல வந்து அடிச்சு வச்சிருக்கலாமோ அப்படிங்கிற எங்களுக்கு எங்களுக்கு ஒரு ஐயப்பாடாக இருக்கு. ஏன்னா நம்ம வேலுக்குள்ள உள்ள செப்பேடு வந்து நம்ம தமிழ் பாண்டியனோட வரலாறை மாத்துச்சு. இங்கே பட்டினமருதில் இதை அகழாய்வு பண்ணும்போது ஏதாவது செப்பேடுகள் வந்துச்சுனால் அது வரலாறை மாற்றும். ஏன்னா தென்மதுரைன்னு சொல்லும்போது வந்து அது சம்மந்தப்பட்ட டாக்குமெண்ட்ஸ் கண்டிப்பாக நம்ம லைப்ரரி இருக்கு, நம்ம இந்த பூமியில் இருந்திருக்கணும். ஏன்னா பாண்டியர்களோட இந்த நகரத்தை பற்றி வெளியே தெரிய மாட்டேங்குது. ஏன்னா நம்ம ரொம்ப நீண்ட காலமாக காலனைசேஷன் ஆதிக்கத்தில் போனனால அவங்க நம்மளை வந்து எதுவுமே டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே அவங்க கொண்டு போயிட்டாங்க. இந்த மேப்பே வந்து இவர் ராபர்ட் ஓரம் வரைஞ்சது வந்து பிரிட்டிஷ் ராணுவத்துக்காக வரைஞ்ச மேப்பு. இன்னைக்கு எல்லாமே டிஜிட்டல் வேர்ல்டில் போனனால எல்லாமே இன்டர்நெட்டில் வந்து ஸ்கேன்லைஸ் ஸ்கேன் பண்ணி போட்டனால நம்ம முறையாக தேடினோம்னா அந்த அந்த தேடுதலுக்கு தக்கன நமக்கு விடைகள் நமக்கு கிடைக்குது. அந்த மாணவர்கள் வந்து தேடுதலை வந்து பாசிட்டிவான ட்ராக்ல கொண்டு போகும்போது வந்து எந்த துறையாக இருந்தாலும் அந்த பாசிட்டிவான ரிசல்ட் வந்து கிடைக்கும். ஏன்னா நான் அந்த காலங்களில் வந்து ஒரு விஷயம் கேட்கணும்னா தபால் எழுதி கேட்கணும், நேரில் போய் பார்க்கணும். ஐயா சொன்ன மாதிரி அந்த உரையாடலே பெரிய விஷயமா இருக்கும். ஆனால் இன்றைக்கு அப்படி இல்லை, கை கைக்குள்ள வந்துருச்சு. நம்ம எப்படி பாசிட்டிவ் யூஸ் பண்ணுறோம்னா ஒரு அந்த துறை சம்பந்தப்படாத படிப்பு இல்லாத நானே வந்து இந்த இவ்வளோ வந்து வந்திருக்கேன்னா மாணவர்கள் வந்து அடுத்து தாங்கள் போகிற துறையில் வந்து சிறந்து விளங்கி அறிவியல் வளர்ச்சியை வந்து ஆக்கப்பூர்வம் பயன்படுத்தணும் அப்படிங்கிறது எங்களோட தாழ்மையான கருத்தாக இருக்குது. இதே இந்த இந்த அழிவு வந்து இங்கே மட்டும் நடக்கல, தாமிரபரணியோட சைடு நடந்திருக்கு. அப்போ இவங்க இவங்க சொல்றது என்னன்னா, பாண்டியர்களோட இன்னொரு எக்ஸலன்சி என்னன்னா, யாருமே துறைமுகத்தை வந்து கடலுக்குள்ள கொண்டு போகல. இன்றைக்கு நம்ம போடுற மாதிரி பா பாலங்கள் ரோடை நிரப்பி ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் போட்டு உள்ள வந்து தூண்டில் வலை போட்டு உள்ள கொண்டு போகல. கடலுக்குள்ள பூமிக்குள்ள கால்வாய் போட்டு உள்ள விரிக்கிறாங்க, உள்ள ரவுண்டா விரிச்சு. அப்போ வந்து பெரிய பெரிய கப்பல்கள் கிடையாது, நாவிகள் தானே. நாவிஸ் வந்து உள்ள வந்து பொருள்களை கையாண்டுட்டு அப்படியே வெளியே போயிடணும். இதுதான் கீழக்கரையிலையும் இருக்கு, இதுதான் கா கீழ்பட்டணத்துலையும் இருக்கு, இதுதான் காயல் பட்டணத்துல இருக்கு. காயல் பட்டணத்துல கரெக்டாக எக்ஸாக்டாக வந்து இப்போ நீ அந்த ஊர் டெவலப் ஆயிட்டு அந்த அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது அந்த காயல் அந்த காயல்பட்டினம் பீச்சுன்னு ஒரு இடம் இருக்கு. அந்த பீச்சிலேருந்து ஆரம்பிக்கிறது தான் அந்த கேனலோட ஸ்டார்டிங் பாயிண்ட் எங்களுக்கு வருது. அப்போ இந்த பக்கம் பார்க்கும்போது கல்லூரணியில் வருது. எங்கள் கீழ்பட்டினத்துக்கு சான்று வந்து குளத்தூருக்கு இந்த பக்கம் வரல, கல்லூரணியில் வருது. கீழக்கரைக்கு வந்து கோரைக்கூட்டத்தில் வருது. அங்கே வந்து அடையாளம் இருக்குது, ஓரளவு பாதி அடையாளம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து ஏதோ பெரிய லெவல் டிசார்டர் வந்து மண்ணுக்குள்ள போட்டு மூடிட்டு போயிட்டு, இதில் குறிப்பாக பார்த்தோன்னா திருச்செந்தூரில் திருச்செந்தூரோட ஒரிஜினல் பேர் திருக்கந்தூர்னு போடுறாங்க. திருக்கந்தூர்ல இருந்து குலசேகரப்பட்டினம் வரைக்கும் பெரிய ஏரி இருந்திருக்கு, அந்த ஏரியுமே அழிஞ்சிருக்கு. அந்த அப்போ எல்லாமே வந்து ஒரு இயற்கை பேரிடரில் வந்து பெரிய லெவலில் டிசார்டரில் அழியும் போது வந்து நாமும் நம்ம நம்ம நம்மளோட சந்ததிகளை வந்து எதிர்காலத்தில் வந்து எச்சரிக்கையாக இருக்கணும். ஒரு இயற்கை பராமரித்து வந்து அந்த பூகோளவியல் வந்து பராமரித்து முறையாக வந்து நீர்நிலைகளை வந்து ஆக்கிரமிக்காமல் பராமரிச்சிட்டோம்னா கொஞ்சம் நம்மளை காப்பாற்றி கொண்டு போகலாம் அப்படிங்கிறது வந்து எங்களோட தாழ் தாழ்மையான கருத்தாக இருக்குது. அடுத்து ஐயா வந்துட்டாங்க. ஐயாவுக்கு வணக்கம். அமராச ராமசன் சார் ஐயா வணக்கம். நான் வந்து ஒரு ஆர்வலராக என்னோட கருத்துக்களை ஆவணப்படுத்தி எடுத்து மாவட்ட நிர்வாகம் மூலமாக தொழில்துறை கொடுத்துட்டோம். அடுத்து பிக் ஷாட்ஸ் இருக்காங்க, அவங்க பார்த்துக்கிடுவாங்க. அவங்க அறிவியல் பூர்வமாக நிறுவனம். ஏன்னா உலகத்துக்கு வந்து நிரூபிக்கிறதுக்கு வந்து சான்றுகள் வேணும். அறிவியல் நான் என்ன பேசினாலும் அறிவியல் சான்று மூலமாக சார் நிரூபி நிரூபிச்சிடுவாங்க. அப்போ இப்போ பெரிய டீம் ஒர்க் வேணும், இதுக்கு இன்னும் என்னால் ஆகும் அப்படிங்கிறதுனால ஐயாவுக்கும் பொறுப்பை அவங்ககிட்ட ஒப்படைச்சிடுறோம். மக்கள் நல்லா கோஆப்ரேட் பண்ணி தொழில்துறை சப்போர்ட் பண்ணி எந்த வித பயமும் அச்சமும் இல்லாமல் சரௌண்டிங்ஸ்க்கு நல்லா ஒத்துழைச்சு பண்ணி இந்த விஷயத்தை வெளிக்கொண்டதுக்கு வந்து நான் இவ்வளோ தான் பேசுனது வந்து நம்ம மண்ணின் மக்களுக்கு வந்து புரியணும். பட்டினமருதில் என்ன நடக்குதுன்னு தெரியுங்கிறதுக்காக தான் அந்த ஃபேமிலட்ஸ் கொடுத்தோம். அதில் என்னோட ஆய்வு கட்டுரை எல்லாமே வந்து அதில் போட்டிருக்கோம். அதை ஸ்கேன் பண்ணிங்கன்னா என்ன எது எதனால் இதை வந்து தென்மதுரான்னு சொல்கிறோம், எதனால் இதை மதுரான்னு சொல்கிறோம், க கலாச்சாரம் எங்கேருந்து போச்சு, அதுக்கு என்ன சான்றுகள் கொடுத்துருக்கோம், எல்லாமே வந்து அந்த பேனரில் வச்சுருக்கோம். நீ பார்த்துட்டீங்கன்னா அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கிற வரைக்கும் மூன்றாண்டுகளோ ஐந்தாண்டுகளோ எவ்வளோ ஃபாஸ்ட்டாக பண்ணுறோமோ அறிவியல் நமக்கு விடை தரும். அரசாங்கம் முறையை அறிவிக்குங்கிறத ஐயாவுக்கு கிட்ட பொறுப்படைச்சு நன்றி சொல்லி விடைபெற்றுக்கிறோம். நன்றி, வணக்கம்.